ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம இது பார்த்த விஷயம் தான். நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் நேற்று வந்து நமக்கு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இதை டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம டைல்ஸ் போ போடுவோம் இல்லையா? ஸோ டைல்ஸ் போடுறதுக்கும் பேஸ்மெண்ட்டுக்கும் கீழே ஒரு காங்கிரீட் தளம் போடுவோம். அதாவது எதனாலனா டைல்ஸில் வச்சு நம்ம காலை வச்சு நடக்கும்போது சவுண்ட் சில இடத்துல சவுண்ட் கேட்கும். ஸோ தண்ணி ஓரங்காக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்காக நம்ம மேலே ரூஃப் போடுற மாதிரி கீழேயும் காங்கிரீட் தளம் போடுவோம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்க? ஸோ மிஷின் வாடகையிலேருந்து எம் சாண்ட், அது இல்லாமல் ப்ளஸ் லேபர் கூலி, ஸோ இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி நேற்று கேட்டிருந்தாங்க, லைவ்லேயே கேட்டிருந்தாங்க. நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து இவ்வளோ ஆயிருக்காது அப்படின்னு, எவ்வளோ ஆயிருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து நம்ம வீடு கட்டுற மேஸ்திரி வந்து நமக்கு கொடுத்த எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிற ரெசிப்ட் இது. ஆக்சுவலி அவங்க வந்து நம்ம வந்து கான்ட்ராக்டில் தான் விட்டுருக்கோம். பட் இந்த செலவு வந்து நம்மளோடது. ஸோ அதனால இது நம்ம மெட்டீரியல் எதுவுமே வாங்கி கொடுக்கல. ஸோ அவங்கள வாங்க சொல்லிட்டு அதுக்கான அமௌண்ட்டை நம்ம கொடுத்துட்டோம். ஸோ சிமெண்ட் மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறுவான்னு சொல்லிட்டு பதினஞ்சு மூட்டை நாலாயிரத்தி ஐநூறுரூவா, முக்கா ஜல்லியும் ஒன்றரை ஜல்லியும் ஆறாயிரத்தி அறநூறுவா, எம்சாண்ட் வந்து ஆறாயிரத்தி நானூறுரூவா, அதுக்கான மிஷின் வாடகை ஆயிரத்தி ஐநூறுரூவா, லேபர் சார்ஜு ப்ளஸ் அதுக்குள்ள கொத்தனார், அப்புறம் கம்பி, இது இல்லாமல் தனியாக கம்பி கட்டுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு தனியாக லேபர் சார்ஜு எட்டு எம்எம் டென் எம்எம் கம்மியும் ஃபைவ் தௌசண்ட், மொத்தம் முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் செலவானுச்சு அப்படின்னு சொல்லி ஆகும் சொல்லி ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒர்க்கு முடிஞ்சோடனே நம்ம மெட்டீரியல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம் இல்லையா? ஸோ பார்க்கும்போது சிமெண்ட் மூட்டை வந்து ஒரு பதினோருலேருந்து பன்னெண்டு மூட்டை வரையும் தான் சிமெண்ட் மூட்டை செலவாயிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜல்லியும் சரி எம்சாண்டு இது ரெண்டுமே வந்து மீந்தது. ஃபோட்டோவில் பிக்சர் இருக்கும் பாருங்க. அதாவது காங்கிரீட் தளம் போட்டதுக்கு அப்புறம் அங்கே எம்சாண்டு ப்ளஸ் ஜல்லியுமே மீந்தது. ஸோ அந்த மீந்ததுக்கான வேல்யூ எல்லாத்தையுமே கம்மி பண்ணிட்டு நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அரௌண்டாக நம்ம கொடுத்தோம். ஏன்னா அவங்க கொடுக்க, அதாவது மெட்டீரியல் வாங்கணுங்கும் போது இவ்வளோ அமௌண்ட்டு கேட்பாங்க நம்மள்ட்ட. ஸோ இவ்வளோ அமௌண்ட்டு எங்களுக்கு கொடுங்க, போட்டு விடுங்க, இவ்வளோ ஆகுதுன்னு சொல்லி கேட்பாங்க. நானும் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கிட்டக்க கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு இவ்வளோதான் ஆச்சுன்னு சொல்லி பேலன்ஸ் அமௌண்ட்டை நமக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ அதோட டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த மெட்டீரியல் வேல்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு முந்நூற்றி எழுபது அந்த ரேஞ்சுக்குள்ள ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் கலைஞர் ஸ்கீமுக்கு போட்ட பிளான்ல உள்ள பேஸ்மெண்ட், அதாவது காங்கிரீட் தளத்துக்கு மட்டும் உள்ள மெட்டீரியல் வேல்யூவோட இவ்வளோ ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயில் இதுதான். ஏன்னா வந்து சில பேர் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் ஃபுல் வீட்டுக்கும் உள்ள இதுவா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இல்லை, கலைஞர் ஸ்கீம்ல கட்டுற அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ள வர காங்கிரீட் தளம் போடுறதுக்கான செலவு மட்டும் இவ்வளோ. ஏன்னா இது வந்து நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அதோட வேல்யூங்கிறதுனால நான் உங்களுக்கு தனியாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன்.
அதே மாதிரி இப்போ நம்ம ஆல்ரெடி கலைஞர் ஸ்கீமில் வர ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வர அந்த இதை கட்டி முடிச்சுட்டு இப்போ அகைன் நம்ம திரும்ப கட்டிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்குமே நம்ம வந்து போட போகிறோம். அதாவது பேஸ்மெண்ட்டோட மேலே வந்து காங்கிரீட் தளம் போட போகிறோம். அது எவ்வளோ செலவாகுதுங்கிறத நான் தனியாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து நம்ம போட்டுக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் லாங்கில் எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலுக்கும் ரூமுக்கு தான் அந்த காங்கிரீட் தளம் போட்டிருக்கோம். அதில் ஒரு லெட்டின் பாத்ரூம் வர்றதுனால ஸோ அதுக்கு வந்து நம்ம போடலை. ஏன்னா அதில் வந்து நம்ம அந்த சிங்கெல்லாம் பதிக்கணும், பாத்ரூம் சிங்கெல்லாம் பதிக்கிறதுனால ஸோ அதுக்கு மட்டும் நம்ம போடாமல் பாக்கி உள்ள ஏரியாவுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஃபில் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ போட்டு முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோ தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்சாண்ட் வந்து நமக்கு வந்து நிறைய மீந்திருக்கும். ஸோ அந்த பிக்சர் தான் இது. ஸோ இதனால தான் நமக்கு வந்து வேல்யூ வந்து கம்மியாச்சு. பார்த்தீங்கன்னா அதுக்கான மெட்டீரியல் ஏன்னா நம்ம சொல்லுவாங்க, பட் நான் கான்ட்ராக்டில் கொடுத்துருந்தோன்னா அமௌண்ட் கூட போயிருந்திருக்கும். ஸோ அதில் நம்ம லேபரில் விட்டு மெட்டீரியல் வாங்கிக்க சொல்லிட்டு ஸோ அதுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டோம். ஸோ அதுக்கான ஃபோட்டோ தான் இது. அதே மாதிரி இந்த ஸ்கீம் சம்மந்தமாக நான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரையும் போடுற ஒவ்வொரு வீடியோவும் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் படி நாங்கள் எப்படி கட்டணும், ஸோ ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் எப்படி பார்த்து பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். ஸோ அந்த நான் வீட்டுக்கு போகிற நேரத்தில் அந்த இடத்துல ஏதாவது ஒர்க் நடந்தாலோ ஸோ அந்த டைமில் நான் வந்து லைவ் அப்டேட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது கொஷின் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அது இல்லாமல் இப்போ நம்ம அடுத்தது வந்து நம்ம ரூஃப் போட்டு முடிச்சு பூச்சி வேலை மாதிரியும் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இனிமேல் அடுத்த வீடியோ வந்து நம்ம வந்து வீட்டோட பெயிண்டிங் ஒர்க்கு ப்ளஸ் அந்த டைல்ஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணோம், ஸோ இந்த மாதிரி விஷயத்த நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ ஃபைனலாக வந்து இதுவரையும் நமக்கு எவ்வளோ பேமெண்ட் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நெக்ஸ்ட் வீடியோலையும், ப்ளஸ் அது இல்லாமல் நம்ம வந்து அந்த தொண்ணூறு நாள் மேன்ஷன் ஒர்க், அதாவது நூறு நாள் அட்டை சம்மந்தமாக உள்ள வீடியோவும் நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். Thank you friends. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you.